நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி அறுபத்தி ஓராவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குட்டி ஜப்பான் என்று அழைக்கக்கூடிய தமிழகத்தின் ஒரு பகுதியான Sivakasi அந்த பகுதியில் வந்து ஒரு மூன்று நபர்களுக்கு நண்பர்களுக்கு வந்து நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவம் தாங்க. இதில் பெரிதும் பாதிக்கப்பட்ட நபரின் பெயர் வந்து ராஜ்குமாருங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூன்று நண்பர்களுமே வந்து கல்லூரி தோழர்கள். இவங்க மூணு பேருக்குமே வந்து வெளியூர் தாங்க, ஒரே ஊர் கிடையாது. இவங்க கல்லூரியில் ஒன்று போல படிச்சுட்டு வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்கும்போது வந்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக இவர்கள் வந்து செலக்ட் ஆகி அந்த Sivakasi குட்டி ஜப்பான் என்று அழைக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து ஒரு தனியார் மில்லுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் மூணு பேருமே செலக்ட் ஆகி வேலைக்கு போகிறாங்க. அந்த மூன்று நண்பர்களுமே வந்து இணைபிரியா நண்பர்கள் தாங்க. முத மூன்று நண்பர்களின் பேரை வந்து தெளிவாக குறிப்பிட்டுருவாங்க. ராஜ்குமார், மாரிமுத்து, சுரேஷ் அப்படின்னு சொல்லி மூன்று நண்பர்களும். இந்த சம்பவம் வந்து ராஜ்குமாருக்கு தாங்க ரொம்ப பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் வந்து இந்த ரெண்டு பேருமே மற்ற ரெண்டு பேருமே வந்து அதனால் பாதிப்பும் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது இந்த சம்பவம் வந்து யாருக்கு நடந்ததுன்னா ராஜ்குமார் தாங்க நடந்திருக்கு. மேலும் தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறவங்க. பெல் பட்டனையும் அமைக்கிறங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நல்ல முறையில் ரீச் ஆகி நல்லா வளர்வதற்கு ஒரு உதவியாக இருங்கள். உடன் நானும் சேர்ந்து வளர்வேன் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களை, வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து Sivakasi அந்த பகுதியில் தாங்க நடந்தது. யாருக்கு நடந்ததுன்னா ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி அந்த நண்பருக்கு தாங்க நடந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, ராஜ்குமார், சுரேஷ் மற்றும் மாரிமுத்து அப்படின்னு சொல்லி மூன்று நண்பர்கள் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. மூன்று நண்பர்களுமே வந்து வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டு, ஆனால் ஒரே ஷிஃப்ட்டு தான் கேட்டு வாங்கியிருக்காங்க. நாங்கள் வந்து ரொம்ப நண்பர்கள், தயவு செஞ்சு ஒன்று போல் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமும் இவங்களுக்கு வந்து ஒன்று போல் தாங்க. அந்த ரூம் அமைப்பை பற்றி அந்த மில்லில் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வட இந்திய தொழிலாளர்களுக்கு ஒரு பகுதியை ஒதுக்கி விட்டாங்க. அவங்க ஒரு காம்பவுண்டுக்குள்ளே அவங்க எல்லா பல மாநிலத்தை சேர்ந்த வட இந்திய தொழிலாளர்கள் வந்து இருப்பாங்க. அது ஒதுக்குப்புறமாக ஒரு ஓரத்திலே வந்து தமிழக தொழிலாளர்களுக்கும் இருக்காங்க. தமிழக தொழிலாளர்கள் பெரும்பாலும் உள்ளூர் பகுதியை சார்ந்தவர்கள் வந்து அந்த மில்லில் வந்து பணிக்கு வந்திருக்காங்க. ஒரு சில பகுதியில் தான் ஆங்காங்கே தமிழகத்தின் பல பகுதியிலிருந்து வந்தவங்களுக்கு வந்து ஒரு பகுதி ஒரு சில ரூம்களை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் தமிழர்கள் வந்து ஒன்று போல தான் வரிசையாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிர்ப்புறமாக எதிர்க்க இருக்க தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் தள்ளி இருக்குது கேப்பு, வட இந்திய தொழிலாளர்களுடன் ஒட்டி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி இருக்குது. அவ்வளோதாங்க. இதுதாங்க அவங்களுடைய ரூம் அமைப்பு. இவங்களுக்கு வந்து சாப்பாடு முறை எப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஷிஃப்ட் டயத்தில் உள்ள கம்பெனிக்குள்ளே உள்ள அந்த கேண்டீன்லேயும் அந்த ஷிஃப்ட் இல்லாமல் ரெஸ்ட் டயத்தில் வந்து பெரும்பாலும் வந்து இவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அரிசி பருப்பு எல்லாமே கம்பெனிலேருந்து வாங்கி கொடுத்துருவாங்க. ஷிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா ரெண்டு தடவை உணவு வந்து அவங்க வழங்கிடுறாங்க. இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு தண்ணீர் வந்து உள்ள கம்பெனிக்குள்ளே வந்து குடி தண்ணீர் வந்து எல்லாமே அமைப்பு அமைப்புகள் எல்லாமே சரியாக இருக்குது. இவங்க ரூமில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து குடி தண்ணீர் எங்கே எடுக்கணும்னா ஷிஃப்ட்டுக்குள்ளே அங்கே உள்ளே போகக்கூடாதுங்க, கம்பெனிக்குள்ளே போகக்கூடாது. கம்பெனி வளாகத்தில் வந்து கொஞ்சம் பக்கத்தில் அந்த கம்பெனி காம்பவுண்டுக்குள்ளே தாங்க அந்த கம்பெனி எல்லா ரூமெல்லாம் அங்கிட்டு தான் இருக்குது. காம்பவுண்டுக்குள்ளே தாங்க கொஞ்சம் உள்ளே தள்ளி போய் எடுக்கணும். வாட்ச்மேன் ரூம்லேருந்து நேர் ஆப்போசிட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளிங்க. அந்த மாதிரி தாங்க போய் தண்ணீர் அமைப்பு கேனுலாம் இருக்குது. இவங்க கேனில் பிடிச்சிட்டு வந்து பழங்குறது தான். இப்படி தான் வழக்கம். இரவு நேரங்கள்லையா இருக்கட்டும், இல்லை ரெஸ்ட் டைங்களில் வந்து இப்படி தான் பழங்குறாங்க. இந்த மூன்று நண்பர்களுக்குமே வந்து பெரும்பாலும் வந்து சண்டே வந்து விடுமுறையாக தாங்க இருக்கும். இந்த மூன்று நண்பர்களில் வந்து ராஜ்குமாருக்கு வந்து தண்ணீர் அடிக்கக்கூடிய குடிப்பழக்கம் வந்து கிடையாதுங்க. மற்ற இரண்டு நண்பர்களுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்குது. ராஜ்குமார் கூடவே இருந்து சைடிஷ் சாப்பிட்றதா இருக்கட்டும், இது போல் என்ஜாய் பண்ணுவார். கூட சேர்ந்து எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சே பேசி சிரித்து விளையாடுவாங்க. தண்ணி அடிக்கிற பழக்கம் வந்து யாருக்கு கிடையாது, ராஜ்குமாருக்கு கிடையாது. இப்படித்தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜ்குமாருக்கு மூன்று நண்பர்கள் நண்பர்களுக்குமே வந்து காதலிகள் வந்து உள்ளூரில் இருக்கிறாங்க. ராஜ்குமாருடைய காதல் வந்து ரொம்ப வளர்க்காரு. காரணம் என்ன, ஒரே எப்போ பார்த்தாலும் போன்கால் தான். இப்படித்தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொழுதுல வந்து ஒரு மாலை நேரத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்னா, தண்ணி அடிக்கிறதுக்கு இவங்க எல்லாருமே தயாராகிறாங்க. யார் இந்த ரெண்டு நண்பர்களுமே ராஜ்குமாரை வந்து சைடிஷ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணுறாங்க. என்ன கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. டைம் என்னன்னா எட்டு ஒம்பது மணி நெருங்கிருச்சு. அந்த டயத்தில் தான் வந்து தண்ணி அடிக்கிறாங்க. இவங்க ரூம்குள்ளே தாங்க வச்சு தண்ணி அடிக்கிறாங்க. அப்படி ரூம்குள்ளே வச்சு தண்ணி அடிக்கும்போது வந்து வாட்டர் தண்ணீர் காலி ஆகிருச்சு. மிக்சிங் வாட்டர் வந்து தண்ணீர் காலி ஆகிருச்சு. நம்ம பூ ராஜ்குமார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சைடிஷை தின்னுக்கிட்டே அப்படியே கடலை ஓட்டுக்கிட்டே இருக்கிறாரு. யார்? அவங்களுடைய லவ்வர் கூட கடலை ஓட்டுக்கிட்டு இருக்காரு. உடனடியாக ராஜ்குமாரை வந்து யார் நம்ம மாரிமுத்து சொல்கிறாரு, ஐயா போய் கொஞ்சம் தண்ணி இருந்தால் போய் பிடிச்சிட்டு வாயா, பேசிக்கிட்டு தானே இருக்கேன், நாங்கள் இந்த ச சரக்கு அடிச்சுட்டு இருக்கோம்ல அப்படிங்கும்போது, என்னடா நீங்கள் அடிக்கிறதுக்கு நான் போகணுமாடா, போடா போங்கடா, எனக்கே மழவா இருக்குது அப்படிங்கிறாப்புல. யார் சொல்கிறாப்புல? ராஜ்குமார் சொல்கிறாப்புல. இருந்தாலும் சரி ராஜ்குமாரை பார்த்து சுரேஷும் சரி ராஜ்குமாரை பார்த்து, நீ தான் பா போயிட்டு வா மாப்பிள்ள, நாங்கள்லாம் அந்த போதையில் இருக்கோம்டா, போய் ப்ளீஸ் எங்களுக்காடா பேசிக்கிட்டே போடா தங்கம் அப்படிங்கும்போது, சரி வேறு வழி இல்லை போங்கடா போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே கடலை ஓட்டுக்கிட்டே போகிறாருங்க. யாரோட? தன்னுடைய காதலி கூட வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு ராஜ்குமார் வந்து அந்த தண்ணீர் டேங்கை நோக்கி போகிறாருங்க. தண்ணீர் டேங்கு கிட்ட போய் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டாருங்க. பிடிச்சிக்கிட்டே அப்படியே நல்லா கடலை ஓட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க. தூரத்தில் வந்து ஏதோ ஒரு பெண்மணி வந்து நம்ம ராஜ்குமாரை வந்து கூப்பிடுற மாதிரி தோணி இருக்குது. ராஜ்குமார் ஒரு நிமிஷம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாரு. இருட்டு தான், போன கையில் வச்சிருக்காரு, கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பேசி முடிச்சுட்டு அவரும் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு நல்லா தண்ணி கேனெல்லாம் அடைச்சிட்டு அப்படி போகும்போது வந்து மறுபடி வந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குது நம்ம ராஜ்குமாருக்கு. அந்த கம்பெனி வளாகத்தில் தான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட இவங்க ரூம்ல இருந்து பார்த்தா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் உள்ள தள்ளி வந்திருக்காரு. வாட்ச்மேன் கேட்டில் இருந்து பார்த்தாலும் நூற்றம்பது இரநூறு மீட்டர் கிட்ட இருக்காரு. வளாகம் பெரிய வளாகம் தான் அப்படி அமையப்பட்டிருக்குதுங்க. பார்த்தால் கும் இருட்டாக இருக்குது. ஏன்னா உள்ள தள்ளியெல்லாம் லைட்டு கிடையாது. கொஞ்சம் அரை வெளிச்சம் இருந்தாலுமே வந்து அவ்வளோ தெளிவாக தெரியலை. ராஜ்குமார் உடனடியாக செல்லு லைட்டை எடுத்து, ஒரு நிமிஷம் நான் உனக்கு கொஞ்சம் நேரத்தில் கூப்பிட்றமான்னு செல்லு லைட்டை எடுத்து அப்படி அடித்து பார்க்குறாருங்க. அப்படியே அடித்து சுற்றி முற்றி அப்படியே பார்க்கும்போது ஏதோ ஒரு பெண்மணி வந்து ராஜ்குமாரை பார்க்குற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து ராஜ்குமார் பார்க்காரு. ராஜ்குமாருக்கு இது யாராக இருக்கும், கம்பெனிக்குள்ளேருந்து வந்திருக்குமா, ஒரு வேளை வட இந்திய பெண்மணிகள் ரூம்கள்லாம் அந்த ஓரத்தில் இருக்குது, அங்கேருந்து யாரும் வந்திருப்பாங்களா, யாராக இருக்கும் இந்த பெண்மணி நம்மளை கூடுற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இவருக்கு கொஞ்சம் வந்து வாலிப வயசு இல்லையா, ஒரு ஆசை உணர்வு வந்துருச்சு. யாருன்னு தெரியலை, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாருங்க. போகும்போது அது அப்படியே திரும்பி நிற்கிது உடனடியாக. சரி வெக்கப்பட்டுருச்சு, நம்மளைத்தான் ஒரு வேளை இது ஒன்று தான் அப்படின்னு நினச்சி நம்ம ராஜ்குமார் வந்து அந்த தண்ணீர் கேனையை வச்சுக்கிட்டு செல்போன் லைட் வெளிச்சத்தை அப்படியே வச்சுக்கிட்டே போகிறாருங்க. அந்த பெண்மணி கொஞ்சம் பக்கத்தில் போன உடனேமே அப்படியே நகண்டு போகுது. சரி நகண்டு போகிறாங்களே, அப்படியே போகிறாங்களே, ஒதுங்கி போகிறாங்களே, நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்குமார் பின்னாடியே ஒதுங்கி போகிறாருங்க. ஒதுங்கி போகும்போது இங்கே தண்ணீருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நட்பு நண்பர்கள், ரெண்டு நண்பர்களுமே. யார் யார், சுரேஷும் நம்ம மாரிமுத்தும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக வந்து நம்ம வய ராஜ்குமாருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண உடனேயுமே வந்து ராஜ்குமாருக்கு இது என்னடா டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன அப்படி டக்குன்னு அட்டன் பண்ணிட்டு, இல்லை இருங்கடா அந்த வாரண்டா ஒரு நிமிஷம்டா, இல்லை எவ்வளோ நேரம்டா வாடா சீக்கிரம், நாங்கள் இன்னும் அடுத்த ரவுண்டு போட வேண்டாமாடா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கு, இருடா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அப்படி நிமிந்து பார்க்காரு. ராஜ்குமாருக்கு ஒரு பேரதிர்ச்சிங்க. காரணம் என்னன்னா அவர் நினைத்தது சரிதாங்க, அது ஒரு வட இந்திய பெண்மணி தாங்க. வட இந்திய பெண்மணி மாதிரி தான் தெளிவாக தெரிந்திருக்கு. ஆனால் முகம் வந்து ரொம்ப விகாரமாக இருக்குது. நாக்கெல்லாம் வெளியில் தொங்கி கண்ணெல்லாம் அப்படியே பிதுங்கி நிற்கிற மாதிரி இருக்குது. பார்த்து மிரண்டு கத்தியிருக்காருங்க. கத்துனது அங்கே கூடி யாருக்குமே கேட்கல. ஏன்னா இவர் ரொம்ப தள்ளி உள்ள தள்ளி வந்துட்டார். இருட்டு நேரத்தில் இவர் கத்து, பகல் நேரத்தில் கத்துனாலாவது ஆளை கண்டுபிடிப்பாங்க, ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சுற்றி முற்றி பார்ப்பாங்க. இரவு நேரத்தில் ஒருக்கா கத்திட்டாரு. கத்துனதாங்க அடுத்து அவருக்கு மூச்சு பேச்சு இல்லை, அந்த இடத்துல மயங்கி கீழே விழுந்துட்டாருங்க. உடனடியாக என்ன ஆகி போச்சு, இங்கே தண்ணீருக்கு காத்துக்கிட்டு இருந்த நண்பர்கள் கூட கொஞ்சம் நேரம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ராஜ்குமார் வந்து அங்கே போகவே இல்லை. எங்கே போகலை, ச தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தண்ணி கொடுக்க போகல. உடனடியாக இவங்க தேடி வராங்க, என்னடா இவனை போனவங்களை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செல்லு லைட்டை எடுத்துகிட்டு ரெண்டு பேருமே வராங்க. இல்லை வாடா நான் ஒத்தையில போக முடியாது வா அப்படின்பா. யார் சொல்கிறாரு, சுரேஷ் சொல்கிறாரு, ஒத்தையிலலாம் போக முடியாது வாப்பா அப்படின்னு சொல்லி மாரிமுத்தை கூப்பிட்றாப்புல. மாரிமுத்தையில போயிட்டு வாடாங்காரு, நீ ஏன் தண்ணி அடிச்சிருவல்ல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஜாலியாக பேசிட்டு என்னடா நீ இந்தாடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் மட்டும் ரெண்டு பேருமே கதவை லாக் பண்ணிட்டு உடனடியாக நம்ம ராஜகுமாரை தேடி வராங்க. தண்ணீர் டேங்கிட்ட வந்துட்டாங்க. பார்க்குறாங்க, ஆளே தெரியலை, இங்கே தானே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் அப்படியே இல்லை என்னடா இவனை ஆளே காணும், கடலை விட்டுக்கிட்டே எங்கும் போயிட்டான் நடக்கிருக்கேன் பாதிரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு செல்லு லைட் அப்படியே சுற்றி முற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது தூரத்தில் வந்து போனவர் வந்து போட்டுக்கிட்டே இருக்காருங்க. யார், சுரேஷ் போன் போட மாரிமுத்து செல்லு லைட் அடிக்கும்போது பக்கத்தில் ரிங் அடிக்கிற சத்தம் கேட்குது. கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது தள்ளி, அங்கே கூட யாரோ இருக்க மாதிரி இருக்குது, என்னடா கீழே படுத்திருக்க மாதிரி இருக்கு, ஒரு வேளை தூங்கிட்டானடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுட்டு நேராக அங்கே போகிறாங்க. குப்புறப்படுத்த மாதிரி இருக்காரு யார், நம்ம ராஜ்குமார். உடனடியாக போனேன் தூக்கிட்டு ஆளையும் த அவர் பக்கத்தில் போட்டிருந்த தண்ணி கிணறு தண்ணியும் தெளிச்சுட்டு அப்படி எழுப்பி பார்க்கும்போது ஒன்றும் இல்லைங்க, ராஜ்குமார் அப்படியே பேந்து பேந்து முழிக்கிற, என்னடா இங்கே வந்து படுத்திருக்க, தூக்கமாடா அப்படிங்கும்போது, இல்லைடா நான் ஃபோன் பேசிக்கிட்டே வந்து யாரும் என்னை கூப்பிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சொல்ல தெரியலை. ஒரு நிமிஷம் இவரால் முத பேச முடியலை, அதற்கப்புறம் தான் பேச்சு வருது. ஆனால் சொல்ல தெரியலை, ஞாபகம் இல்லை, இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்குது யாருக்கு, நம்ம ராஜ்குமாருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு, கிறுக்கா இப்படி கடலை ஓட்டுக்கிட்டு வந்து இருட்டுக்குள்ளே வந்து கிடக்கியப்பா, பூச்சி ஓட்டம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னு சத்தம் போட்டு கூப்பிட்டு ரூமுக்கு வந்துடவும் சிக்கன் எல்லாம் பார்த்து இவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பூ அப்படியே ராஜ்குமார் வந்து அப்படியே சிக்கன் அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் யார்கிட்டையுமே நார்மலாக பேசவே இல்லை. என்னடா இவன் ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுட்டு தண்ணி எல்லாம் அடித்து முடிச்சுட்டு என்னன்னு பார்க்கும்போது தாங்க இவர் வந்து அப்படியே வானீர் வடிய ராஜ்குமாருக்கு அப்படியே இருக்க இருக்க நேரம் ஆக ஆக ஒரு வினோதமாக வியர்டாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாரு.
இதை பார்த்த உடனே இரண்டு நண்பர்களுக்கும் என்னடா கொஞ்சம் வினோதமாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்காங்க. என்னடா மாப்பிள்ள அப்படிங்கும்போது உடனடியாக ஏதோ புரியாத பாஷையில் பேசுகிறாரு, கத்துறாரு, கதறாரு, கூப்பாடு ஓடுறாரு. ராஜ்குமார் மிரண்டு போயிட்டாங்க. இவங்க வச்சிருந்த அந்த மிச்ச சொச்ச சைடிஷை வந்து இந்த என்ன சொல்ல நாய் கொதறி போட்ட மாதிரி நாய் கொதறி போட்ட மாதிரி சுற்றி முற்றி எல்லாம் எடுத்து ஆய் ஊன்னு சாப்பிட்டு அப்படியே கொதறி அவ்வளோ கொலை பட்டினியில் இருக்கிற மாதிரி கொதறி போட்டாருங்க. இதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, வினோதமாக இருக்குது, இப்படியெல்லாம் இவன் செய்ய மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனடியாக ரெண்டு பேருமே பதறி வெளியில் வந்துட்டாங்க. வாசலுக்கு வந்துட்டாங்க. வாசலுக்கு வந்தோடனேயும் மணியும் கிட்டத்தட்ட வந்து பத்தரை பதினோரு மணி கிட்ட நெருங்கி வந்துருச்சுங்க. பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ரூமில் ஒரு தொழிலாளர் ஒருவர், என்ன தம்பி இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழகத்தை சார்ந்த ஒரு தொழிலாளர் வந்து கேட்குறாரு. அண்ணாச்சி ஒரு வினோதமாக செய்கிறான் அண்ணாச்சி இவன், எனக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு, நாங்கள் உள்ளே போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, யாருப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உன் நண்பர்கள் தான், உன் நண்பர் தானப்பா அவர் ராஜ்குமாரா, என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை அண்ணாச்சி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கும்போது அவருக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. அவருக்கு வயசும் அதிகம், அந்த இடத்தில் என்ன இருக்குங்கிறது லேசாக அவருக்கு அரசல் உரசலாக தெரியும். ரொம்ப நாட்களாக வந்து அங்கே வந்து பணிக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. யார் அந்த நபர் வந்து உடனடியாக மாரிமுத்தையும் சுரேஷையும் கூப்பிட்டு, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் பண்ண மாட்டான், இந்நேரத்துக்கு வந்து மேனேஜருக்கு ஒரு கால் பண்ணி நீங்கள் தான் பேசணும், வர சொல்லுங்கள், உடனடியாக வர சொல்லுங்கள், அவர் வந்தால் சரியாயிருங்காங்க. இதை வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன இது வினோதமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு இது யோசனை. இல்லைப்பா இந்நேரத்துக்கு நீ மேனேஜருக்கு கால் பண்ணு, நான் கால் பண்ண முடியாது, நான் சொன்னேன்னு சொல்லாத, நீ ஏன் இந்த மாதிரி நடக்கு சார், எங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லி உடனடியாக மேனேஜர் வருவார், இதை சரி பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா இது வேறு மாதிரி போகும்னு சொல்லி அச்சப்படுத்தி விட்டாருங்க அந்த நபர் வந்து. சரின்னு சொல்லிட்டு உடனடியாக இவங்களும் வந்து மேனேஜர் நம்பர்லாம் இருக்குது, டக்குன்னு மேனேஜர் சார் இந்த மாதிரிங்கும்போது அந்த இரவு நேரத்துக்கு எதை பற்றியும் சிந்திக்காமல் ஓடியான்ட்டார். இதை பார்க்கும்போது அவர் வந்து முகத்தில் வந்து பெருசாக எதையும் காட்டிக்கல. இது அடிக்கடி நடக்கிற மாதிரியே அவர் வந்து முகத்தில் காமிக்காரு. காமிச்சிட்டு இது என்ன போய் தொலையாது போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசி புலம்பிட்டு உடனடியாக வந்து அந்த மேனேஜரும் வந்து யாரோ ஒரு நபருக்கு வந்து கால் பண்ணுறாருங்க. கால் பண்ணும்போது அந்நேரத்துக்கு கூட அந்த சாமத்து வேளையிலும் கூட அந்த நபர் வந்து வாராரு. அது யாருன்னு பார்த்தா தோற்றத்தை எல்லாம் பார்க்கும்போது ஒரு மாந்திரிகர் மாதிரி இருக்காருங்க. அந்த மாந்திரிகர் தாங்க உண்மையிலே. இதை பார்க்கிற மாரிமுத்துக்கும் சுரேஷுக்கும் வந்து என்ன ஒரு மாந்திரிகர் வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. உடனடியாக அங்கே உள்ளே இருக்கக்கூடிய ராஜ்குமாரும் வந்து அப்படியே மாந்திரிகரை பார்க்கவும் பம்முதாரு. சிரிக்காரு, ஏதோ பேசுறாரு, அப்படியே பம்முறாரு. மாந்திரிகரும் பக்கத்தில் வந்து உடனடியாக ரூம்குள்ளே போய் யார்கிட்ட அந்த ராஜ்குமார்கிட்ட வந்து உடனே நெத்தியில கை வச்சு ஏதோ மாந்திரிக வார்த்தைகளெல்லாம் ஓதுறாருங்க. ஓதிக்கிட்டே அப்படியே நிற்கிறாரு. ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு அப்படியே மயங்கி விழுந்துட்டாப்புல. யாரு? ராஜ்குமார். உடனே அவரை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டு அந்த நேரத்துக்கு ஏதோ பைக்குள்ளெல்லாம் ஏதோ பொருட்கள் வச்சுருந்துருக்காரு. மாந்திரிகளோட மாந்திரிகரோட உதவியாளர்கள் எல்லாம் அந்த பொருட்கள் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சு அந்நேரத்துக்கு ஒரு சின்ன அமானுஷ்ய பூஜை மாதிரி செய்கிறாருங்க. இதை பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் மிரண்டு போயிட்டாங்க, என்னடா இந்நேரத்துக்கு வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அமானுஷ்ய பூஜைகளெல்லாம் செஞ்சு முடித்த உடனேயுமே ஒரு பத்து நிமிடம் கழித்து தாங்க யார் எந்திரிக்கிறார்? ராஜ்குமார்.
ராஜ்குமார் எந்திரிச்ச உடனேயுமே என்ன ஏதுன்னு சொல்லி இவங்க வந்து கேட்குறாங்க. மேனேஜரும் சொல்லலை, மாந்திரிகரும் சொல்லலை. ஒரு நிமிஷம் பொறுங்கப்பான்னு சொல்லி ராஜ்குமார் எந்திரிச்ச உடனேயுமே இப்போ எப்படிப்பா இருக்குது, பரவாயில்ல நார்மலாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாரு. என்னப்பா ஆச்சு அப்படிங்கும்போது இந்த மாதிரி அங்கே அங்கே உன்னை யாரப்பா போச்சோன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து மாந்திரிகர் வந்து சத்தம் போட்டுட்டு மேனேஜர் அப்படி பார்க்காரு. கம்பி வேலி போட சொல்லியிருந்தோம்ல, இன்னும் நீங்கள் போடலையா? இல்லை ஐயா போட்டுருவோம் சாமி அப்படின்னு சொல்லும்போது உடனடியாக அந்த வேலையை பாருங்கள், சும்மா என்ன நேரத்துக்குனாலும் கூப்பிட்ட உடனே ஓடி வந்துடும், பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சிக்க கூடாதீங்க, உடனடியாக கம்பி வேலியெல்லாம் போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுட்டு உடனடியாக போயிட்டார். எப்பா நீங்கள் தூங்குங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கும்போது என்ன சார் நடக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை பார்த்து யார் நம்ம மாரிமுத்து, சுரேஷ் எல்லாரும் கேட்குறாங்க. ராஜ்குமார் ரொம்ப டயர்டாக இருக்கார். எப்போ நான் எல்லாத்தையும் சொல்கிறேன்ப்பா, ஒன்றும் இல்லைப்பா, காற்று கருப்பு வேலையாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்கும்போது இவங்க அதிலே மிரண்டு போயிட்டாங்க. காற்று கருப்பா, எங்களுக்கு பார்க்கும்போது உயிரே கையில் இல்லை சார், நீங்கள் வேறு இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா சார் சொல்லி இவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுட்டு அந்த மூன்றாவது ஒரு நபர் பக்கத்து ரூமில் உள்ள ஒரு நபரை கூப்பிட்டு என்ன சார் அண்ணாச்சி அப்படிங்கும்போது அந்த அண்ணாச்சி சொல்கிறாரு, ஐயா இங்கே வந்து ஒரு வட இந்திய தொழிலாளி ஒரு பெண்ணை வந்து இதற்கு முன்பு வந்து யாரோ கற்பழித்து கொலை பண்ணிட்டாங்கப்பா. அந்த மூடி இருக்கே ஒரு கிணறு, ஆமாம் அந்த கிணத்துல தான் தற்கொலை பண்ண மாதிரி காமிச்சு விட்டாங்கப்பா. அந்த கிணற்றுக்கிட்ட தான் வச்சு ரேப்பும் பண்ணியிருக்காங்கப்பா. அதில் இருந்து அந்த பெண்மணி அங்கே தான் சுற்றுது. நாங்களே வந்து பட்டப்பகலில் தண்ணி பிடிக்க போகணும்னாலே கொஞ்சம் யோசனை பண்ணி தான் போவோம். எங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டு வந்துடுவோம். நீங்கள் இந்த நைட்டு நேரத்தில், அதுவும் இத்தனை மணிக்கு மேலே கருக்கல் நேரத்தில் போயிட்டு நீங்கள் தண்ணி குடிக்க போய் தான் இவ்வளோ தூரம்ப்பா. சரி இப்போ உடனடியாக வந்தார் மாந்திரிகர் வந்தார், கம்பி வேலி போட அந்த கம்பி வேலி போட்டாங்கன்னா கூடி யாரும் போக மாட்டாங்க, அந்த டேங்கையும் இங்கிட்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான்ப்பா இவ்வளோ தூரம் அந்த மாந்திரிகர் சொல்கிறாரு. என்னென்ன இப்போ இதுக்கு முன்னாடி யாருக்கும் இப்படி நடந்துதானே நான் உங்களை பேசும்போது இது போல் ஏகப்பட்ட பேருக்கு நடந்திருக்கு தம்பி, நாங்களே ரொம்ப பார்த்துருக்கோம் அப்படிங்கும்போது அண்ணே நாங்கள் இனிமே இங்கே இருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ குடும்ப கஷ்டத்தின் காரணமாக வேலை இல்லாமல் தானே நீங்கள் வந்து இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, விரட்டி விட்டாரு. இனி நீங்கள் இப்போ எச்சரிக்கையா இருங்க, அந்த பக்கம் போகாதீங்க, தாயத்தெல்லாம் கட்டி விட்டுருக்காருல, ஏதோ மந் மந்திரிச்சு கட்டி விட்டுருக்காரு. எத்தனை நாள் சொன்னார்? முப்பது நாள். முப்பது நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க, கறி கிரி எதுவும் சே சேர்க்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க, அதற்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் இருக்கலாங்கும் போது இவங்க மூணு பேருக்குமே வந்து உயிர் தான் முக்கியம், வேலை முக்கியமாக இருந்தாலும் அதை விட உயிர் முக்கியம்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அந்த மேனேஜர்கிட்ட சொல்லி சம்பளத்தெல்லாம் அப்பயே செட்டில்மெண்ட் பண்ணி எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து யாருக்கு இந்த நண்பர்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு சம்பவமே நடக்கலைங்க. ஆனால் அப்போ உள்ள சம்பவம் இப்போவும் நினச்சா எங்களுக்கு வந்து திகில் அடிச்சு போகுது அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் மூன்று இளைஞர்கள் குடும்பத்தின் காரணமாக வறுமை காரணமாக வேலையில்லா திண்டாட்டத்தில் போய் இப்படி வேலைக்கு போன இடத்துல ஒரு சிக்கல்னா அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்கள். உண்மையிலே அதற்கப்புறம் இவர்களுக்கு வந்து எந்த ஒரு சம்பவமும் நடக்கலைங்க. நாம தான் எந்த நேரத்தில் எங்கே போகணுங்கிறத பார்த்து வச்சு போகணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன் நண்பர்களே. மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வளர்வதற்கு ஒரு உதவியாக இருங்கள். அதனுடன் சேர்ந்து நானும் வளர்வேன் அப்படிங்கிறத வந்து மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.